நலம்பெறும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். ஓம் நமோ நாராயணா. நடிகர் விஜய் ஜாதகம் வந்து போட்டிருக்கீங்க. இருபத்தி ரெண்டு ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு, ஐம்பத்தி ஒரு வயது ஆயிருச்சு இவருக்கு. இவருக்கு வந்து புதன் வக்கிரம். ஜாதகத்திலே சுக்கிரன் யோகமாகவும் குரு அவயோகமாக வரக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பு. பூசம் ஒன்றாம் பாதம், ஆனி மாசம் எட்டாம் தேதி. ஜாதகர் திருதியை திதி தைதுலங்கர்ணம் யாகதம் யோகம் அப்படிங்கிற யோகத்திலே பிறந்திருக்காரு. இவருக்கு ஆரம்பத்திலே சனி திசை பதினஞ்சு வருஷம், பதினஞ்சுல இருந்து முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் புதன் திசை, முப்பத்தி ஒன்பது வயசு வரைக்கும் கேது, முப்பத்தி ஒன்பதுல இருந்து ஐம்பத்தி ஒன்பது வரைக்கும் சுக்கிர தசை. தற்பொழுது சுக்கிர தசை குரு புத்தியிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இருபத்தாறு ஒன்பதாவது மாசம் வரைக்கும் சுக்கிர தசை குரு புத்தி. இவருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஒன்பதாவது மாசத்துக்கு மேல அரசியலிலே படிப்படியாக ஏற்றங்கள் உண்டு, முன்னேற்றங்கள் உண்டு. இப்பொழுது இவருக்கு சிறை தண்டனை வாய்ப்பு உள்ளதா அப்படின்னு கேட்டா கோர்ட்டு கேஸ் விசாரணை வரும், கோர்ட் கேஸ் விசாரணை வரும். அவருடைய வாழ்க்கை வரலாறிலே ஒரு சகோதரி இறந்ததாக சொல்லப்படுகிறது. கன்னி லக்கணம், மூன்று கூடிய செவ்வாய் நீசமாயிருக்கு. சகோதரி இருந்திருக்கிறார்கள், இறந்து விட்டார்கள். தந்தை ஒன்பதாம் அதிபதி தந்தைக்கு இரண்டாம் இடத்திலே சூரியன் புதன் சனி. அவர் இந்த கோர்ட்டு கேஸு சம்பந்தமாக தான் படங்கள் எடுப்பார், அது உண்மைதான். இவருக்கு அரசியல்லே வாய்ப்பு உண்டா அப்படின்னா அடுத்த வருஷம் நாலாவது மாசத்துல இருந்து முன்னேற்றங்கள் உண்டு, வாய்ப்பு உண்டு. இந்த மாந்தி இணைந்துள்ளது, மாந்தி சனியுடன் இணைந்துள்ளதுனால சிலர் இறப்புக்கு இவர் காரணமாகிறார். சிலர் இறப்புக்கு இவர் நேரடியாக காரணமில்லை, மறைமுகமான காரணங்கள். இந்த ஜாதகத்திலே சூரியன் ராகுசாரம், புதன் ராகுசாரம், சனி பகவான் ராகுசாரம். இங்கே ராகு இவருக்கு முன்னேற்றத்தை குறிக்கக்கூடியது. கடகமீன லக்னத்தில் பிறந்தோருக்கு பாம்பின் திசையிலே தூசு பொன் சோபனம் சேரும். அப்போ இந்த சுக்கிரன் இவருக்கு நடப்பு சுக்கிரன் சூரிய திசை. அப்போ சூரியன் வந்து ராகுசாரம். இப்போ அரசியலுக்கு வருவது இவருடைய இப்பொழுதுள்ள ஏம் இல்லை, ரொம்ப நாளாகவே அரசியலுக்கு வரலான்னு பிளான் பண்ணிகிட்டே இருந்திருக்கார். ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி நாலு காலகட்டத்திலே நிறைய அரசியலுக்கு வருவதற்காக பல வேலைகள் அவர் செய்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு ஆறாம் இடத்திலே மறைந்துள்ளது. கன்னி லக்கணத்துக்கு குரு மறைந்தால் சிறப்பு. கன்னி லக்கணத்துக்கு குரு மறைந்த குரு சிறப்பு. குரு ஆட்சியா உச்சமா இருந்தால் தான் அவருக்கு ப்ராப்ளம். இவருக்கு ஜாதகத்திலே சந்திரன் ஆட்சி, மாளவிய யோகம், சுக்கிரன் ஆட்சி, பத்ர யோகம், புதன் ஆட்சி, புத ஆதித்ய யோகங்கள் இருக்கிறது. கண்டிப்பாக அரசியல்லே அவருக்கு அடுத்த வருஷம் ஒன்பதாவது மாதத்துக்கு மேல சிறப்பான எதிர்காலங்கள் காத்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணு வரைக்கும் ஒரு சூப்பர் லெவல்ல இருக்கார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஒன்பதாவது மாதம் வரைக்கும் பல அவச்சொல் பழிச்சொல்களை அவர் ஏற்க வேண்டியிருக்கும். அதற்கு மேலே முன்னேற்றங்கள் அவருக்கு உண்டு. ஐந்தாம் இட சனி பத்தியிலே கொள்ளி வைக்க புத்திரன் உண்டு. ஆணும் பெண்ணும் குழந்தைகள் உண்டு இவருக்கு. அதுல எந்த கருத்தும் இல்லை. இவர் மலப்பாம்பு மாதிரி, மலப்பாம்பு சின்ன விஷயத்துக்கு ஆசைப்படாத பெரிய விஷயங்களை ஏம் பண்ணக்கூடிய ஒரு ஆட்டம் முழுங்குற அளவுக்கு, அதாவது சின்ன எம்எல்ஏ எம்பி அதெல்லாம் அவருக்கு தேவையில்லை. அவருக்கு தேவை தலைவர் பதவி, அது அவருக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் ஜோதிட அமைப்பு. இவருக்கு சந்திரன் செவ்வாய் மேலே குரு லாபத்திலே போகும் பொழுது என்னதான் குரு அபயோகம் என்றாலும் அந்த குரு குரு உச்சமாகும் அந்த கடகத்திலே செவ்வாயுடனும் சந்திரனும் இணைந்திருக்கும் பொழுது கண்டிப்பாக பதவிக்கு வருவார். இந்த சூரியன், சந்திரன், செவ்வாய், இந்த சுக்கிரன் ஆட்சியா இருக்கு. அப்போ ஸ்திர ராசி அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்போ உள்ளூர்ல அரசியல் பண்ணக்கூடிய அமைப்பு. ஸ்திரம் அப்படின்னா உள்ளூர், உள்ளூர்ல அவருக்கு எதிர்காலம் காத்திருக்கிறது. ஒரு சூரியனுங்கும் போது அது உபயராசியில இருக்கு. சூரியன் உபயராசி அப்படிங்கும்போது அது ராகுசாரம் பெறுது. இந்த ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணு வரைக்கும் உள்ளூர்ல ஆட்சி பண்ணுவார். அதுக்கப்புறம் அவர் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல போய் ஒர்க் பண்ற மாதிரி அவருக்கு வாய்ப்புகள் பிரகாசமாகத்தான் இருக்கிறது.
இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூசம் ஒன்று அப்படின்னு சொல்லக்கூடியது தஞ்சாவூர், தஞ்சாவூர் சைடு அவருக்கு எலெக்ஷனில் நிற்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. தஞ்சாவூர் தஞ்சாவூரில் நிற்பார். தஞ்சாவூர் அப்படின்னு சொல்லும்போது திருவாரூர், கும்பகோணம், நாகப்பட்டினம் இந்த ஏரியாக்களிலே அவருக்கு சிறப்பான எதிர்காலம் காத்துள்ளது. அந்த இடத்துல நின்று ஜெயித்து அரசியல் பண்ணக்கூடிய அமைப்பு அவருக்கு இருக்கிறது. கேட்டுக்கொண்டிருந்த அனைவருக்கும் அவருடைய எதிர்காலம் மிகச் சிறப்பாக அமைய எம்பெருமான் பெருமாளை நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நலம் பெறும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். ஓம் நமோ நாராயணா. இவருடைய வாழ்க்கையிலே ஒரு கூட்டம் வரும்போது அவச்சொல்கள் வரும். அவச்சொல்கள் வரும்போது அது விதி. கோர்ட்டு விசாரணை அவர் மேலே குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணப்படும். அதில் அவர் வாதாடி நிரபராதி என்று வெளியில வரக்கூடிய அமைப்பும் அவருக்கு சிறப்பாக உள்ளது. இந்த மூன்று கிரகங்கள் ஒருவருக்கு ஆட்சி உச்சம் அப்படின்னு சொல்லும்போது இங்கே புதன் ஆட்சி, சுக்கிரன் ஆட்சி, சந்திரன் ஆட்சி. இந்த மூன்று கிரகங்கள் ஆட்சியாகும் போது அவருக்கு ராஜத்தை, ஒரு ராஜ்யத்தை ஆளக்கூடிய ராஜ யோகம் இருக்கிறது அப்படிங்கிறது தெள்ளத் தெளிவாக தெரிகிறது. கேட்டுக்கொண்டிருந்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.